எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் எது தெரியுமாங்க? நம்ம தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான். நம்ம இல்லாத இடத்துல நம்மளை பற்றி ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம பிரபலமாக இருக்கணும் இல்லையா? அவங்களுக்கு நம்ம ப்ராப்ளமாக இருக்கணும். அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேலையை பார்த்துட்டு போய்க்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்த பேசி தீர்த்துருங்க. பேசி பேசி அந்த விஷயத்த வளர்க்காதீங்க. அடுத்ததாக நடக்க வேண்டிய விஷயத்தை போய் பாருங்க. நடந்த விஷயத்தையே கிளறாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போய் சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஊர் ஃபுல்லாக போய் சொல்லாதீங்க. கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் அடமண்டலாக இருக்காதீங்க. கடைசியாக விவரத்தை மட்டும் சொல்லுங்க, வீண் வார்த்தை பேசாதீங்க. உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லவா? கண்ணு தெரியாத ஒருத்தருக்கு பார்வை வந்த உடனே அவங்களுக்கு உதவியாக இருந்த அந்த கைத்தடியை எப்படி தூக்கி போடுவாங்களோ அந்த மாதிரி தாங்க சில உறவுகளும் அவங்களோட தேவை முடிஞ்ச உடனே நம்மளை ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. இந்த உலகத்திலேயே நம்மளை அதிகமாக ஃபாலோ பண்ணுறவங்க யார் தெரியுமாங்க? நம்மளை பிடிக்காதவங்க தான். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. நாம் எவ்வளவு தான் கவனமாக இருந்தாலும் அன்புங்கிற வார்த்தையை வச்சு ஏமாற்றிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. நம்பிக்கை உடையும் போது எப்படிப்பட்ட உறவானாலும் வெறுப்பாக தாங்க மாறும். என்னதான் தங்கத்திலேயே செஞ்ச தேராக இருந்தாலும் அதோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தெருவில் நிப்பாட்டுற மாதிரி தாங்க சில உறவுகளும். நம்ம புருஷன் நம்மளை விட்டு போயிட்டாருன்னு எந்த சொந்தக்காரன் வீட்டுக்கும் போகக்கூடாதுங்க. ஏன்னா மொத நாள் வாழலை, ரெண்டாவது நாள் தையலை, மூணாவது நாள் கையலை. இருக்கிற இடத்துல நம்ம இருந்தாதாங்க நமக்கும் ஒரு இலை. வேஷம் போடுற உறவுங்களுக்கு மத்தியில் நம்மளோட உண்மையான பாசம் தோத்து தாங்க போகுது. நம்ம மானங்கெட்ட மனசுக்கு தான் தெரிய மாட்டேங்குது அது பாசம் இல்லை வேஷம் அப்படின்னு. ஓடுற வயசில் உட்கார நினைக்காதீங்க. அப்புறம் உட்கார வேண்டிய வயசில் நீங்கள் நினச்சாலும் ஓட முடியாது. ஒரு செயலை செய்யணும்னு தோணுதா? அது நல்ல செயலாக இருந்தால் துணிஞ்சு செய்யுங்க. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழ போகிறதில்ல. உனக்குன்னு கஷ்டம் வந்தால் அடுத்தவன் உதவ போகிறதும் இல்லை. அப்புறம் எதுக்கு அடுத்தவன் என்ன நினைப்பானோன்னு யோசிக்கிறீங்க? உங்களுக்கு செயல், அந்த செயல் நல்ல செயலாக இருந்தால் துணிஞ்சு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நம்ம வாழ்க்கை நாணயமோட இரு பக்கம் மாதிரிங்க. ஒரு பக்கம் இன்பம் இருக்கும், ஒரு பக்கம் துன்பம் இருக்கும். ஒரு சில நேரங்களில் நாணயத்தோட ஒரு பக்கம் மட்டும்தான் தெரியும், இன்னொரு பக்கம் தெரியாது. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை தைரியத்தோட ஃபேஸ் பண்ண கற்றுக்குங்க, நல்லதே நடக்கும். குடிக்கிறவன் கெட்டவன் தாங்க.
குடியை குடிக்கும் போது மட்டும்தான் அவன் கெட்டவன். ஆனால் குடியே குடிக்காம மற்றவங்க குடியை கெடுக்கிறான் பார்த்தீங்களா, அவன் கேடு கெட்டவன். கடல்ல கூட மூழ்கிடு நண்பா, காப்பாற்ற 4 பேர் வருவாங்க. ஆனால் கடனில் மட்டும் மூழ்கிடாத, ஏன்னா காப்பாற்ற ஒருத்தன் கூட வரமாட்டான். நான் சொல்கிறது உண்மை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. 1000 பேரை கூட எதிர்த்து நில்லுங்க, ஆனால் எப்போதும் ஒருத்தரை கூட எதிர்பார்த்து இருக்காதீங்க. நம்ம தனியாக போராடுறோமே, நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நீ தனியாக போராடுறதே வெற்றி தான். எல்லாருக்கும் எதிரியாக கூட இருங்க, ஆனால் யாருக்கும் அடிமையாக மட்டும் வாழ்ந்துடாதீங்க.